அலைகள், அலைகள் ஓயாதது, அலைகள் உறங்காதது, அலைகள் சலிக்காதது. அலைகளின் முகவரிகள், அலைகளின் அவதாரங்கள் தமிழ் வரிகளில் நிஜங்களின் தரிசனமாக கவிஞரின் உணர்வில் அலையாய் வீசுகிறது.
அலைகள் கடலின் மொழிகள், கண்ணீர் விழிகள். அலைகள் கடற்கவிஞனின் கவிதை வரிகள். அமைதித்தாயின் அடங்கா பிள்ளைகள். இயங்கும் கடலின் இதயத் துடிப்புகள். காதற் கிளிஞ்சலை சிறையெடுத்து வந்து கரையினில் கைவிட்ட காமக் கள்வர்கள். கரை கண்ணியை அணைத்து புணர்ந்து அடங்கித் திரும்பும் வாலிபக் காளைகள். அலையும் பழகியது தீவிரவாதம், அது சுனாமி எனும் புது அவதாரம். அலையே அலையே ஆர்ப்பரிக்காதே, கடல் நீரை வெளியேற்றும் உந்தன் கனவு உடல் பிரிந்த உயிரை மீட்கும் துணிவு. அலையே நீ தவழ்ந்து உயர்தலும் உயர்ந்து சீறலும் சீறி அடங்கலும் முடிவில் தாய்மடி திரும்பலும் உந்தன் வாழ்வும் சக்கரமோ, உந்தன் வாழ்வும் சரித்திரமோ.